Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel Jeysmemories. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மல்லிப்பூ சீசன் வந்தாலே மல்லி அரும்பு பிச்சி அரும்புலாம் வாங்கி நாங்களே தொடுத்து தலையில் வைக்கிறது வழக்கம். எங்கள் ஃபேமிலியில் மோஸ்ட்லி எல்லா பெண்களுமே நல்லா பூ கட்டுவோம். நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது, அதாவது பன்னெண்டு வயசுலேயே பூ கட்ட பழகிக்கிட்டேன். நான் எப்படி பழகினேன் அப்படின்னா, ஆனுவல் எக்ஸாம் லீவில் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போவோம். அதாவது எங்கள் அம்மாவோட அக்கா ஊருக்கு போவோம். அங்கே பார்த்திங்கன்னா அந்த ஏப்ரல் மே டைமில் தான் கோயில் கொடைகள்லாம் வரும். ஸோ அந்த கோயில் கொடையப்போ எங்கள் பெரியம்மா வந்து பூ மார்க்கெட், மொத்த மார்க்கெட்டில் போயிட்டு கிலோ கணக்கில் மல்லிகைப்பூ, அதாவது மல்லி அரும்பு பிச்சி அரும்புலாம் வாங்கிட்டு வருவாங்க. கனகாமரம்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ நாங்கள் வந்து கொடைக்கு மொதல் நாள் நான், எங்கள் அக்கா அம்மார், அப்புறம் எங்கள் பெரியம்மா, சித்தி, அதுக்கப்புறம் எங்கள் அண்ணிங்க எல்லோரும் ரவுண்டாக உட்காந்து நல்லா ஜாலியாக கதை பேசிட்டு காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு பூ கட்டுவோம். ஸோ அப்படி கிலோ கணக்கில் பூ வாங்கி கட்டி போட்டி போட்டு கட்டுவோம். தலை நிறையா வைப்போம். ரொம்பவே ஜாலியாக இருக்கும். இப்போ வரைக்குமே அதே மாதிரி தான் எங்கள் பெரியம்மா கிலோ கணக்கில் பூ வாங்கி தருவாங்க, உட்காந்து கட்டுவோம். ஸோ அந்த பழக்கம் இப்போ வரைக்குமே தொடருது. அம்மா வீட்டில் ஒரு இட்லி பூ மரம் இருக்குது, செடி இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா டெய்லி நிறைய பூ பூத்து குலுங்கும். இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, ஏன் இட்லி பூவை நம்ம தலையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நான் தலையில் இட்லி பூ வச்சதே கிடையாது. சரி, இந்த பூ வந்து பிச்சி அரும்போ இல்லைன்னா மல்லி அரும்போட சேர்த்து தொடுத்து வச்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு தாட் வந்தது. அதுக்காக கொஞ்சம் பூ பறிக்கிறதுக்காக போயிருந்தேன். நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆன பூவை தான் பறிச்சிருக்கேன். இந்த பூவோட ஒரிஜினல் கலர் பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டிஷ் பிங்க் கலரில் இருக்கும். அதாவது பூக்கிற அன்னைக்கு நல்லா டார்க் ரெட்டிஷ் பிங்க் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் நாளாக ஆக கொஞ்சம் ஃபேட் ஆயிரும். நான் ஏன் கொஞ்சம் பழைய பூவை பறிச்சிருக்கேன், அதாவது பூத்து நாலு நாள் ஆன பூவை பறிச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னா, இந்த பூக்களில் இருக்கிற நெக்டாரை குடிக்கிறதுக்கு நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வருவாங்க. அதுக்கப்புறம் நிறைய தேனீக்களும் வருவாங்க. ஸோ அவங்களோட ஃபுட்டை வந்து நம்ம அபகரிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஃபியூ டேஸ் இந்த பூக்களை வந்து நான் பறிக்க மாட்டேன். இந்த பூன்னு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் ரோஸ் பூத்தாலுமே மொதல் நாளே நான் பறிக்க மாட்டேன். ஒரு ஃபோர் டேஸ் கழித்து தான் பறிப்பேன். ஏன்னா பூத்த அன்னைக்கே பறித்தோம் அப்படின்னா அதோட லைஃப் வந்து ஒரு நாள் தான், அந்த பூவோட லைஃப் வந்து ஒரு நாள் தான். அதே ஒரு ஃபோர் டேஸ் நம்ம வச்சு பறித்தோன்னா அது செடியில் இருக்கும்போது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் அதில் வந்து சின்ன சின்ன தேனீக்கள், வண்டுகள்லாம் வந்து அதில் இருக்க நெக்டாரை குடிக்கலாம், குடிக்கிறதுக்கு வரும், அவங்களுக்கு வந்து பயன்படும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எப்பயுமே எந்த பூனாலுமே பூத்த அன்னைக்கே பறிக்க மாட்டேன். செகண்ட் ரீசன் என்னென்னா, என்ன மாதிரியே பூச்செடி கொடியெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப இஷ்டம்.
இந்த இட்லி பூ செடி பார்த்திங்கன்னா எங்களோட காம்பவுண்ட் வால் பக்கத்தில் இருக்கிறதுனால ரோட்டில் போகிற வரவங்க எல்லாருமே இந்த பூவை வந்து பறிச்சுட்டு போகிறது வழக்கம், பறிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அப்பா வந்து டெய்லி கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருப்பார், யாரோ பூவை பறிச்சிட்டாங்க, யாரோ பூவை பறிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ நான் பூ பறிக்கிற டைமில் அப்பா வேறு தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்பாவோட பர்மிஷன் இல்லாமல் ரொம்ப பறிக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக மட்டும் பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் நான் பறிச்சிருக்கேன். ஒரு சின்ன கொத்து தான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். மேலே இருக்கிற பறிக்கலை, கீழே இருக்கிற ஒரு சின்ன கொத்து தான் பறிச்சுட்டு வந்தேன். நெக்ஸ்ட்டு டைம் அப்பாவோட பெர்மிஷனோட நிறைய பூ பறித்து நிறைய தொடுத்து வைக்கணும். இப்போ வந்து பூ கம்மியாக இருந்தனால நான் வந்து பிச்சி பூ கூட சேர்த்து இதை வந்து தொடுத்துட்ருக்கேன். பத்து கன்னி பிச்சி பூக்கு ஒரு கன்னி இட்லி பூங்கிற மாதிரி சேர்த்து வச்சு தொடுத்துட்டு இருந்தேன். தொடுத்து முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கட்டி முடிச்சிட்டேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா மல்லிப்பூக்கு நடுவில் ஆர்டிஃபிஷியல் பூ வச்சு கட்டுவாங்க. அதுக்கப்புறம் கனகாமரமும் வச்சு கட்டுவாங்க. ஸோ கனகாமரம் அப்புறம் அந்த ஆர்டிஃபிஷியல் பூ அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காத கிடைக்காதப்போ தாராளமாக இந்த இட்லி பூவை நடுவில் வச்சு நம்ம வந்து தொடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ நான் பத்து கன்னிக்கு ஒரு கன்னி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அஞ்சு கன்னிக்கு ஒரு கன்னி வைக்கலாம், ரெண்டு கன்னிக்கு ஒரு கன்னி வைக்கலாம். நம்ம இஷ்டத்துக்கு வந்து கட்டிக்கலாம். இல்லைன்னா பத்துக்கு பத்து கூட வச்சு கட்டலாம். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.